ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து இந்த லைஃப்பில் வந்து டிஜிட்டல் லைஃப்பில் வந்து ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். கூகுள் பே, ஜிபே அந்த மாதிரி. அதுலேருந்து ஒரு மணி ஏர்னிங் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு தெரியல. ப்ரூஃபோடு கொண்டு வந்திருக்கேன். ஒரு சூப்பரான வீடியோ. மணி ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இல்லை, உங்கள் ஃபேமிலிலேருந்து எல்லாத்துக்குமே சொல்ல வேண்டிய ஒரு தகவல் இது. எல்லா இதுக்குமே வந்து அமௌண்ட் வந்து தெளிவாக நமக்கு கிடைக்கிது. நான் பார்த்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் தான் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன்னு யூஸ் பண்ண வேணாம். செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள் அந்த ஆப்பு, சரிங்களா? சரி, நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, நம்பி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்போட நேம்லாம் சொல்ல மாட்டேன், அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை தட்டு உள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து எதுவும் இல்லை, ஃப்ளிப்கார்ட் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஜிபே, ஃபோன்பே மாதிரி இது வந்து ஒரு ஃப்ளிப்கார்ட் ஆப்பு தான், சரிங்களா? அதில் எப்படி நீங்கள் வந்து ஜிபே, ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணும்போது ஸ்கேன் பண்ணுறீங்களோ, அது மூலமாக இதில் ஸ்கேன் பண்ணுறது மூலமாக நம்மளால் வந்து ஒரு மணி ஏர்னிங் பண்ண முடியும். சிம்பிள். நேற்று வந்துட்டு சும்மா ஒரு 4-5 மாதமாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சரி, இது ஒர்த்து இல்லை, சும்மா தான் போகல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு நேற்று ரீடீம் பண்ணு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை கைஸ், 5 நிமிஷத்தில் வந்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. அமௌண்ட் லைட்டாக பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இல்லை, எந்த அமௌண்ட்டும் பிடிக்கிறது இல்லை, டேரெக்டாகவே கொடுத்துட்றாங்க. பெரிய அமௌண்ட்டுனா மட்டும் 1 ரூபா 2 ரூபா பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த ஆப்பில் வந்து சூப்பராக மணி ஏர்னிங் பண்ணியிருக்கேன். பசங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இறக்கி விட்ருக்கேன், அவங்களுக்கும் வருது. நான் செக் பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் தான் யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்னு வந்து நீங்கள் இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ண வேணாம். டீட்டெயில்ஸ் வந்து லைவாக எந்த ஒரு ஸ்கிப்புமே இல்லாமல் லைவாக வந்து உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து இறக்கி யூஸ் பண்ணி பாருங்கள். சிம்பிள். 1 ரூபாயிலேருந்து நம்ம வந்து நம்மளால் ரீடீம் எடுத்துக்க முடியும், சரிங்களா? நிறையா பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும், ஐயையோ இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஆப்பாக இருக்கே, இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இது வந்து நோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பு தான். உங்களுக்கு பொறுத்தவரை இன்னும் நிறைய ஆப்பு 2 வீடியோ வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த வீடியோவும் பாருங்கள், இன்னும் மாசாக இருக்கும், உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும், சரிங்களா? சரி கைஸ், நிறைய பேர் வந்து மணி ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா அவங்களும் மணி ஏர்னிங் பண்ணிட்டோம். இந்த ஆப் யூஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி கைஸ், வீடியோ வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து எப்படி செக் பண்ணிவிட்டு, பேமெண்ட் பேலன்ஸு செக் பண்ணிவிட்டு, இது வந்து என்னோடய நான் வந்து ஸ்கேன் பண்ணதில் கிடைச்ச அமௌண்ட் அதெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு பேங்க் செக்கிங் பண்ணிக்கிறேன் பேலன்ஸை. ஒரு நிமிஷம் இருங்க. பார்த்துருப்பீங்க, 367 ரூபா புள்ளி 72 பைசா இருக்குது. சரிங்களா? நான் வந்து எப்படின்னா அந்த ஒரு கொஞ்சம் ஸ்பீடாக போடுறேன், மற்றபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. சரிங்களா? மேலே பாருங்கள், ரீடீம் அவைலபிள் வந்து 1.67 ரூபா நான் கொடுத்துட்டேன். என்ன வருது? பேமெண்ட் வந்து ரிசீவ்டு மெதுவாக காட்டுது, ரீடீம் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி காட்டுது. கண்டிப்பாக நண்பா அமௌண்ட் நல்லா வருது. எத்தனை செகண்ட் நீங்களே பாருங்கள். இதுதான் லைவ் பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் மெசேஜ் வந்துருச்சு. அவ்வளோதான், இவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் சும்மா எந்த ஒரு கடைக்கு போனாலும் சும்மா நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணுவோம்ல, இப்போ கடையில் ஒரு ஷாப்பிங் ஒரு சோப்போ ஷாம்போ வாங்குகிறோம், அந்த இதுக்கு ஸ்கேன் பண்ணுவோம், அந்த அமௌண்ட்டுக்கான ஏர்னிங் தான் இது. சரிங்களா? சரி, நான் உங்களுக்கு லைவாகவே பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். 367 ரூபா இருந்துச்சு, 369 ரூபா புள்ளி 40 பைசா இருக்குது. நம்புங்க, கண்டிப்பாக வந்து
நல்ல ஒரு ஆப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்பலைன்னா கூட ஒரு தடவை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சின்ன அமௌண்ட்டுக்கே வந்து அமௌண்ட்டு ₹1 ₹2 கிடைக்கும். நான் 20 ரூபா 28 ரூபா நேற்று பேக்கேஜ் போட்டேன். 1.67 ரூபா வந்ததை இப்போ உங்களுக்கு ரீடீம் பண்ணி காட்டினேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ரூபாயிலேயே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பெரிய அமௌண்ட் வித்ட்ராவல் அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நீங்களே தெரிஞ்சுப்பீங்க, நீங்களே புரிஞ்சுப்பீங்க. சரி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ வந்து சரியான வெயிட்டிங் வீடியோ கைஸ். கண்டிப்பாக வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆலில் போட்டு வச்சுக்கோங்க பெல் பட்டனை. ஆப் நேம் சொல்லாமே போகிறீங்களோ அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க நிறையா பேர். இதுவரையும் வீடியோ பார்த்துவீங்க, இந்த டைம் வரையும் வீடியோ பார்த்துவீங்க. கீழே வந்து ரெட் கலர் ஹார்ட் மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஆப்போட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இல்லை மேலே நம்பர் கொடுப்பேன், வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். ரெஃபர் பண்ணுறது மூலமாக அமௌண்ட் வருதா இல்லையான்னு தெரியல, நான் செக் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா கைஸ்? சரி கைஸ், இன்ட்ரெஸ்டான ஒரு நல்ல டாப்பிக்கோடு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தோட நெக்ஸ்ட் வீடியோக்கு நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அது எந்த மாதிரி ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மீஷோ இந்த மாதிரிலாம் ஆப்பு வந்து பொருள் வாங்குவோம். அந்த பொருளை வந்து நெக்ஸ்ட் வீடியோ ஒரு மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் மூலமாக நம்ம ஆர்டர் பண்ணுறத இது மூலமாக போய் மீஷோவில் அதுலேயே அஃபிஷியல் ஐடியிலேயே போய் ஆர்டர் பண்ணுற போது நமக்கு ஒரு சின்ன இன்கம் கிடைக்கிது. அதை பற்றி தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.